Deepavali அப்போ ஒரு வீடியோ போட்டாங்க, நல்ல ரெஸ்பான்ஸ். நிறைய பேர் வந்து நம்ம சூர்யா கார்ஸில் வந்து கார் எடுத்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிகள். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர், ஓகேங்களா? வெறும் 69,000 தான். இதுவும் வெறும் 69,000 ரூபா தான். கோயம்புத்தூர் வண்டிங்க, 2011 மாடல், ஒரே ஓனர், 98,000. வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். வெறும் 98,000 மட்டுமே. வெறும் 98,000 மட்டுமே. இதுவும் வெறும் 98,000 தான். 2011 மாடல் LXI miss பண்ணாதீங்க. 1,78,000 ரூபாய்க்கு இந்த மாருதி ஆல்டோ கிடைக்கும். வெறும் 1.25 பட்ஜெட் தான். 1.25க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். வெறும் 1,98,000 மட்டுமே. 1,28,000. ஒரு 1.25 பட்ஜெட்டில் ஒரு தெளிவான இண்டிகா தேடிட்டு இருக்கீங்களா? Hi friends, welcome to Surya cars. எல்லாம் எப்படி இருக்கீங்க? தீபாவளி அப்போ ஒரு வீடியோ போட்டாங்க, நல்ல ரெஸ்பான்ஸ். நிறைய பேர் வந்து நம்ம சூர்யா கார்ஸில் வந்து கார் எடுத்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிகள். எவ்ரி வீக் நான் ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு தமிழ்நாடு முழுக்க எங்கே இருந்தாலும் வந்து நம்மக்கிட்ட கார் எடுத்துகிட்டு இருக்கீங்க. வண்டி வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். மறக்காமல் இந்த comedy brothers animals சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம சூர்யா கார்ஸில் போடுற எல்லா வீடியோஸுமே வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் சென்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா, சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் 4 ரோட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் ஆயில் பங்க் ஆப்போசிட் ஒரு 200 மீட்டர் வந்தீங்கன்னாவே நம்ம சூர்யா கார்ஸ் லொக்கேட் ஆகிருக்குங்க. வீக்லி 7 டேஸும் ஒர்க்கிங் டே தான். 24/7 ஹவர்ஸ் எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணலாம், ஓகேங்களா? தமிழ்நாடு முழுக்க உங்கள் கார் எந்த நிலமையில இருந்தாலும் சரி, ஓடுற கண்டிஷன் இருந்தாவே போதும், எங்களுக்கு ஒரு கால் பண்ணுங்கள். நம்ம ஸ்டாப் உங்கள் வீடு தேடி வந்து அந்த காரை எடுத்துகிட்டு வந்து செல் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்லை. நம்ம சூர்யா கார்ஸில் நீங்கள் எந்த கார் எடுத்தாலும் வந்து அதுக்கு டீலர் கமிஷன் ஒன்று இல்லவே இல்லை, அது என்றைக்குமே இருக்காது, ஓகேங்களா? வண்டிகள் எல்லாமே தரமாக தான் இருக்கும். நம்மக்கிட்ட கார் எடுத்தவங்களும் நீங்கள் கேட்டு பாருங்கள், ஓகேங்களா? நிறைய பேர் வந்து சென்னை கொளத்தூர் போயிடுறீங்க. நம்ம சூர்யா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர், ஓகேங்களா? நீங்கள் சேலம் கொளத்தூர்னாவே எல்லாருக்குமே தெரியும். எப்போ இருந்தாலும் வாங்க, நம்ம கன்சல்டிங் வாங்க, ஓகேங்களா? நம்மக்கிட்ட காரு கொடுத்துட்டு கார் எடுத்துகிட்டு போகிற எக்ஸ்சேஞ்ச் இருக்குங்க. பைக் கொடுத்துட்டு கார் எடுத்துகிட்டு போகிற எக்ஸ்சேஞ்ச் இருக்கும். ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஸோ மறக்காமல் சூர்யா கார்ஸுக்கு வாங்க. இன்றைக்கி நம்ம ஷோரூமில் நிறைய கார்ஸ் வந்திருக்கு. ஒவ்வொரு காராக பார்த்துடலாம் வாங்க.
You gon' die if you try, you just might get a little bit of trouble.
I-F-E, right in your
hi friends, இன்றைக்கி நம்ம சூர்யா கார்ஸோட ஃபஸ்ட்டு கார் டாட்டா நேனோ, ஒரு லோ பட்ஜெட் கார் தாங்க. 2012 மாடல், ரெண்டு ஓனர், TN 45 Trichy நம்பருங்க. டயர் ரெண்டும் அப்போலோ டயர் தான் புதுசு போட்டிருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், சாரி செமி பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், செட்டு வந்துடும் உங்களுக்கு, பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ TN 45, ரெண்டே ரெண்டு ஓனருங்க. ஒரு அழகான வண்டி, பியூர் பெட்ரோல் இன்ஜினுங்க. ரெண்டே ரெண்டு பிஸ்டன் தான். மைலேஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 to 30 வரைக்கும் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு வண்டி தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு லோ பட்ஜெட் காரு தான். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம சூர்யா கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 69,000 தான். 2012 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனருங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி நீட்டாக வச்சுருக்கு. டயர் ரெண்டும் புதுசு போட்டிருக்கு. ஒரு 25 to 30 mileage தாராளமாக எதிர்பார்க்கலாம். டாட்டா நேனோ அழகான வண்டிங்க. சில்வர் கலரில் சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். வெறும் 69,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். உங்களால் வர முடியலன்னு சொல்லுங்கள், வண்டி வீட்டுக்கே டோர் ஸ்டெப் டெலிவரி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ 69,000 கோட் பண்ணுறோம். வேறு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் ஒரு டீலர் கமிஷனு எதுவுமே கொடுக்க தேவையில்லை. ஒரு கால் மட்டும் பண்ணி புக் பண்ணுங்கள். வண்டி உங்கள் வீடு தேடி வரும். வீட்டுக்கே வந்து கொடுப்போம். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நேரில் வந்து பை பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். வாங்க, நம்ம சூர்யா கார்ஸில் இப்போ இந்த நேனோ அவைலபிள். வெறும் 69,000 கிடைக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக ஒரு சாண்ட்ரோ, ஹுண்டாய் சாண்ட்ரோ. இது ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிள் தாங்க. 2000 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனருங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூயல் ஃபியூல் ஆப்ஷன். பெட்ரோலையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். கேஸ் ப்ளஸ் பெட்ரோலோடு இருக்குது இந்த வண்டி. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு நல்ல பட்ஜெட் காரு தான். ஹுண்டாய் சாண்ட்ரோ, சாண்ட்ரோவில் ஜிப் டிரைவுங்க. ஓகேங்களா? மைலேஜ் சூப்பராக இருக்கும். பெட்ரோலுக்கும் நல்ல மைலேஜுங்க, எல்பிஜி கேஸுக்கும் சூப்பரான மைலேஜ். 2000 மாடல், ரெண்டு ஓனர், 2 வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் ஒன்று போட்டுக்குங்க. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் நம்ம சூர்யா கார்ஸில் பார்த்தீங்கன்னா இதுவும் வெறும் 69,000 ரூபா தான். 69,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள். இந்த வண்டி உங்களால் வர முடியலன்னு சொல்லுங்கள். இந்த வண்டி வீடு தேடி உங்கள் வீட்டுக்கே வரும். ஓகேங்களா? டோர் டெலிவரி வீட்டுக்கே கொடுத்துடலாம். ஓகேங்களா? மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 69,000க்கு இந்த அழகான சாண்ட்ரோ பெட்ரோல் ப்ளஸ் கேஸோடு இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி ஃபோட்டோஸ் வேணும் அப்படிங்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போவே வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. வெறும் 69,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். இப்போ நம்ம சூர்யா கார்ஸ்ல அவைலபிள், மிஸ் பண்ணாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இன்னொரு நேனோ TN 37 Coimbatore வண்டிங்க. சிங்கிள் ஓனர், 2011 மாடல், வெறும் 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. எங்கேயுமே ஒரு சின்ன டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே வராதுங்க. இதுவுமே பவர் விண்டோ ஏசி வர வண்டி தான். செட்டு எல்லாமே லைவில் இருக்குங்க. செட்டு எல்லாமே போட்டு வச்சுருக்கு. ஆயில் சர்வீஸ் முதல் கொண்டு பண்ணி நீட்டாக வச்சுருக்கு. ஒரு கைப்பட வச்சுருக்கிற வண்டிங்க, தெளிவான வண்டிங்க. ஓகேங்களா? எடுத்தால் எந்த ஒர்க்கும் இருக்கக்கூடாது, எனக்கு ஒரு பட்ஜெட் ஒரு இஷ்யூவே கிடையாதுங்க, தெளிவான வண்டி பார்த்துட்ருக்கேன், அது லோக்கல் நம்பராக பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். கோயம்புத்தூர் வண்டிங்க, 2011 மாடல், ஒரே ஓனர், எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. இந்த அழகான தெளிவான இந்த டாட்டா நேனோக்கு கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 98,000, 98,000 ஒன்லி. என்னடா அந்த நேனோ என்ன ரேட்டு சொல்லி இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் வண்டி அந்தளவுக்கு ஒர்த்தான வண்டி. ஓகேங்களா? 98,000 ரூபாய்க்கு வந்து இந்த டாட்டா நேனோ கிடைக்கும். சிங்கிள் ஓனர், ஒரு கைப்பட வச்சுருக்கிற வண்டிங்க, மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள், கோயம்புத்தூர் வண்டிங்க. A to Z எல்லா ஒர்க்கும் பார்த்து நீட்டாக வச்சுருக்கு. 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் ஒன்று போட்டுக்கிற மாதிரி வருங்க. வேறு எந்த ரீஒர்க்கும் பண்ண தேவையில்லை. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி நீட்டாக வச்சுருக்கு. வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க, இப்போவே கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபோர்டு ஃபியஸ்டா டாப் எண்டுங்க, 2009 model, power steering, power window, AC set, air bag, company அலாய்வீலோடு வந்துடும். ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. 20க்கு மேலே தாராளமாக மைலேஜ் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? வண்டி பார்த்தீங்க அப்படின்னா 2009 மாடல். ஓகேங்களா? தேர்டு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க.
எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் தான் முடிஞ்சதுங்க. அதுவும் சொல்லுங்கள், அதுக்கு என்ன பே, எவ்வளோ பே பண்ணணும்னு சொல்கிறேன். அதை மட்டும் பே பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையில் எடுத்து கொடுத்துடலாம். ஓகேங்களா? மற்றபடி வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பிக்கப் வேறு லெவலுங்க. மைலேஜுக்காக வண்டி தாராளமாக எடுக்கலாம். டைட்டானியம் டாப் எண்டுங்க. ஏர் பேக் வர வண்டிங்க. ஓகேங்களா? இண்டிகேட்டரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிரரில் வந்துடும். இந்த மாதிரி டாப் எண்டு வண்டி தான். மைலேஜுக்கு தாராளமாக எடுக்கலாம். 2009 மாடல், ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. கம்பெனி அலாய் வீலோட வந்துடும். ஓகேங்களா? இருக்கிற கண்டிஷனுக்கு இந்த வண்டி வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். மிஸ் பண்ணாமல் வாங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா 2009 மாடல், ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிளுங்க. Power steering, power window, AC set, central lock, air bag plus company அலாய் வீலோட வர வண்டிங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். இப்போவே சூர்யா கார்ஸ் கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. வர முடியலன்னு சொல்லுங்கள், வண்டி வீடு தேடி டோர் டெலிவரி வீட்டுக்கே கொடுப்போம். ஓகேங்களா? அடுத்தடுத்து நிறைய கார்ஸ் இருக்குது. நிறைய பேர் ஒரு கார் ரெண்டு கார் பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா வீடியோ கட் பண்ணி கால் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. வண்டி ஃபுல்லாக பாருங்கள். ஒரு 10 கார் போடணும்னா 10 கார் ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எனக்கு வாட்ஸ்அப்பில் SMS பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். வண்டி இன்றைக்கே புக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. வெறும் 98,000 ரூபாய்க்கு Ford Fiesta top end model. Friends, Hyundai Santro, Santro ஜிங்குங்க. 2004 model, FC கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாங்க. நாலு டயருமே நல்ல condition. Power steering, power window, AC set எல்லாமே வந்துடும். ஏசி எல்லாம் பக்கா கூலிங். ஓகேங்களா? ஆயில் சர்வீஸ் முதல் கொண்டு பண்ணி நீட்டாக வச்சுருக்கு. அழகான ஒரு சாண்ட்ரோ டாப் எண்டுங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த சாண்ட்ரோ இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். வண்டி வேறு லெவலில் இருக்குங்க. பிக்கப் எல்லாம் சூப்பராக இருக்குது. பர்சனலாக நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். வண்டி நீட்டாக அழகாக இருக்குது. 2004 மாடல், மிஸ் பண்ணாதீங்க. டாப் எண்டுங்க. இதுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் 98,000 மட்டுமே. பிலோ 1 லேக்கில் ஒரு நல்ல பியூர் பெட்ரோல் கார் தேடிட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாம். இப்போவே கால் பண்ணுங்கள். வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். சாண்ட்ரோ மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் அனுசரித்து கொடுக்கலாம். இந்த வண்டியும் உங்கள் வீடு தேடி வரும். டோர் டெலிவரி வீட்டுக்கே கொடுக்கலாம். ஓகேங்களா? வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். இப்போவே சூர்யா கார்ஸ் கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மாருதி சுசுகி ஆல்டோ வண்டி சூப்பராக இருக்குங்க. டிரைவ் பண்ணுறதுக்கே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஓகேங்களா? டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. 2003 மாடல் வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி பக்கா கூலிங், ஏசி வந்துடும், செட்டு வந்துடும். மைலேஜ் தாராளமாக 20 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? பியூர் பெட்ரோல் இன்ஜின். ஓகேங்களா? பியூர் பெட்ரோல் இன்ஜினில் ஒரு நல்ல ஆல்டோ தேடிட்டு இருக்கீங்களா? 2003 மாடல், லோ பட்ஜெட் வெஹிக்கிள் தாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்ச பொறுத்த வரைக்கும் இந்த வண்டிக்கு இப்போ முடிஞ்சிருச்சுங்க. ஒரு 10 ரூபா தனிப்பட்ட முறையில் 10 ரூபா பே பண்ணிவிடுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் நேமுக்கு 5 வருஷம் எஃப்சி எடுத்து இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். ஓகேங்களா? இல்லை நீங்களே எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் ரெடி தான். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஆல்டோ இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் 98,000 மட்டுமே. இதுவும் ஒரு பிலோ 1 லேக்கில் நீங்கள் ஆல்டோ நல்ல ஆல்டோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா யோசிக்க வேணாம், இப்போவே வாங்க. வெறும் 98,000 ரூபாய்க்கு நம்ம சூர்யா கார்ஸில் இந்த ஆல்டோ கிடைக்கும். வண்டி சூப்பராக இருக்குங்க. ஏசியெல்லாம் பக்கா கூலிங்க, ஆயில் சர்வீஸ் பண்ணியாச்சுங்க. வண்டி எல்லாமே நீட்டாக இருக்குது. வண்டி வேலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும்தான், அதுவுமே எடுத்து கொடுத்துடலாம். நீங்கள் பண்ணிக்கிறதுனாலும் ஓகே தான். வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். இருக்கிற ஆசிட்டிஸ் கண்டிஷனுக்கு மிஸ் பண்ணாதீங்க. ஆல்டோ ரொம்ப சூப்பராக தரமான ஒரு காருங்க. என்றைக்குமே ரீவேல்யூ இருக்கிற காருங்க. இந்த ஆல்டோவாக இருக்கட்டும், வேகனராக இருக்கட்டும், ஸ்விஃப்டாக இருக்கட்டும், ஜென்னு 800, மாருதி கம்பெனி பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரீவேல்யூ இருக்கிற வண்டி தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அழகான ஆல்டோ வெறும் 98,000 ரூபாய்க்கு நேரில் வாங்க. இன்னும் கூட ஒரு சின்ன வித்தியாசத்தில் அனுசரித்து கொடுக்குறேன், எடுத்துகிட்டு போங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் இந்த ஆல்டோ அவைலபிள், வெறும் 98,000 ரூபாய்க்கு கிடைக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் டாடா இண்டிகோ, ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் தாராளமாக 20க்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்கலாம். 2004 மாடல், டயர் பாயிண்ட் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. Power steering, power window, AC வர வண்டி தாங்க. டீசல் வண்டிங்க, நல்ல மைலேஜ், ஸ்டாண்ட் டைப்புங்க. டிக்கி ஸ்பேஸ் நல்லா வந்துடும். 2004 மாடல், எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. மைலேஜ் வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக அந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள் தான். ஒரு சில்வர் கலரில் ஒரு அழகான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஷார்ட்டுக்கு லாங் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே செட் ஆகும். வீட்டு யூஸுக்கு அருமையான வண்டி, சூப்பராக இருக்கும். ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க.
இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா இதுவும் வெறும் 98,000 தான். பிலோ 1 லேக்கில் ஒரு அழகான டீசல் கார் பார்த்துட்டு இருக்கீங்களா? யோசிக்க வேணாம், இப்போயே சூர்யா கார்ஸ் வாங்க. வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள், மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி பிலோ 1 லேக்கில் நிறைய கார்ஸ் இருக்குது, ஓகேங்களா? 98 ரூபா பட்ஜெட்லேயே ஒரு 4-5 கார் சூப்பர் சூப்பரான காருங்க இருக்குது. வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும். வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து எஸ்எம்எஸ் பண்ணுங்கள், எல்லா வண்டி ஃபோட்டோஸும் நான் ஷேர் பண்ணுறேன். பார்த்துட்டு மறக்காமல் இந்த இண்டிகாவை புக் பண்ணுங்கள். வண்டி சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜ் வேணுமா யோசிக்க வேணாம், இப்போவே இந்த சூர்யா கார்ஸுக்கு வந்து இந்த வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. வெறும் 98,000 ரூபாய்க்கு கிடைக்கும், மிஸ் பண்ணாதீங்க. டாடா இண்டிகோ இப்போ உங்கள் சூர்யா கார்ஸ் அவைலபிள். ஃப்ரெண்ட்ஸ், மாருதி ஆல்டோ 2011 வண்டிங்க. 2011 மாடல், ரெண்டு ஓனருங்க, எஃப்சி கரண்ட்டுங்க. ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்துடலாம். நாலுமே அப்போலோ பிராண்ட் நியூ புது டயருங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், செட்டு வந்துடும். ஏசியெல்லாம் நல்ல கூலிங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, ஒரு பியூர் பிளாக்கில் வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. உள்ள சீட் கவராக இருக்கட்டும், இந்த ஃப்ளோர் மேட்டாக இருக்கட்டும், வண்டி வந்த புதுசில் போட்ட கவர் தான், ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் இருக்குது. ஒரு அழகான ஆல்டோ 2011 மாடல் எல்எக்ஸ்ஐ, மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 1,78,000 ஒன்லி. 1,78,000 ரூபாய்க்கு இந்த மாருதி ஆல்டோ கிடைக்கும். வண்டி ஒர்த்தபுளான வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, எந்த ரீஒர்க்கும் பண்ண தேவையில்லை. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு, ரெண்டே ஓனர், 2011 மாடல், வீட்டு யூஸுக்கு சூப்பரான கார், ஓகேங்களா? என்றைக்குமே ரீவேலேஷன் இருக்க வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். 1,78,000க்கு இந்த வண்டி கிடைக்கும், மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே சூர்யா கார்ஸுக்கு கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அழகான டாடா சுமோ கிராண்டி, ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிளுங்க, டீசல் வேரியண்ட்டுங்க, நல்ல mileage, power steering, power window, AC type வர வண்டிங்க.
ஒரு 7-8 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. 2008 மாடல், 2 ஓனர், TN 34 local number தாங்க. ஓகேங்களா? Power steering, power window, AC வர வண்டிங்க. 4 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ ஒரு 7-8 பேர் போகிறதுக்கு அழகான வண்டி. டாட்டா சுமோ கிராண்டி டாப் எண்டுங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் 1.25 பட்ஜெட் தான். 1.25க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ஓகேங்களா? டாட்டா சுமோ கிராண்டி 2008 மாடல், 2 ஓனர், TN 34 Tiruchengode ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. Local number தான். 28 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, 4 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் 1.25க்கு இந்த வண்டி கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். இப்போவே கால் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க. ஸ்விஃப்ட் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ஒரு VXI மாடலுங்க. Power steering, power window, AC set, central lock, நாலுமே அலாய் வீலு, நாலுமே டயர் நல்ல கண்டிஷன் இருக்குது. Power steering, power window, AC வர வண்டிங்க. இல்லை ஒரு இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் டேங்கோடு இருக்குது. ஓகேங்களா? நல்ல மைலேஜ். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஸ்விஃப்டில் கேஸ் டேங்கோடு இருக்குது வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வண்டி இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு அழகான வண்டி ஸ்விஃப்ட்டுங்க. அலாய் வீலோட வந்துடும். எந்த ரீஒர்க்கும் பண்ண தேவையில்லை. Including oil service, general service முதல் கொண்டு பண்ணி வச்சுருக்கு. ஓகேங்களா? வண்டி ஒரிஜினல் பெயிண்ட் அப்படியே இருக்குங்க. அங்கங்கே சின்ன சின்ன ரஸ்ட் இருக்கும். அந்த பக்கம் ரன்னிங் போர்டில் ஒரு துரு கொஞ்சம் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வண்டியில் எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. பெட்ரோல் வண்டி, இன்ஜின் சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இந்த அழகான ஸ்விஃப்ட்டுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் 1,98,000 மட்டுமே. 1,98,000க்கு இந்த ஸ்விஃப்ட் அவைலபிள், மிஸ் பண்ணாதீங்க. 2006 model, power steering, power window, ஏசியோட வர வண்டிங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. அதுவும் 1 இயர் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஏசி டைப்புங்க, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ டைப்புங்க. நாலுமே அலாய் வீல் போட்டிருக்கு. நாலு டயருமே நல்ல கண்டிஷன், மிஸ் பண்ணாதீங்க. பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் பிலோ 2 லேக்கில் பெட்ரோல் ப்ளஸ் கேஸோட ஒரு நல்ல ஸ்விஃப்ட் தேடிட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாம். ஒரு டார்க் ரெட்டில் ஒரு அழகான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே சூர்யா கார்ஸ் கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க.
ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா இண்டிகா ஒரு நல்ல மைலேஜ் காருங்க. ஓகேங்களா? காம்பேக்டான காரு. ஒரு வீட்டு யூஸுக்கும் சரி, ஒரு லாங் ட்ராவலுக்கும் சரி, வண்டி சூப்பராக இருக்கும். 20க்கு மேலே மைலேஜ் தாராளமாக எதிர்பார்க்கலாம். 2011 மாடல் வண்டி, எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் 1 இயர் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். டயர் நாலுமே இப்போ தான் பிராண்ட் நியூ மிஷலின் டயர் நாலுமே புது டயர் போட்டிருக்கு. ஓகேங்களா? பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏசி டைப் வண்டி தான். மைலேஜுக்கே தாராளமாக எடுக்கலாம். இந்த ஹெட்லைட்டு டேஞ்சர் கிட்லாம் இப்போ தான் ரீசெண்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பாலிஷ்லாம் போட்டு வண்டி நீட்டாக புது வண்டி கண்டிஷன் இருக்குது. சூப்பராக இருக்குது. ஒரு சில்வர் கலரில் அழகான ஒரு தெளிவான பாடி லைனில் இண்டிகா தேடிட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாம். 2011 மாடல், மிஸ் பண்ணாதீங்க. பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி சூப்பராக இருக்குது. எந்த ரீஒர்க்கும் பண்ண தேவையில்லை. எல்லாமே பார்த்து நீட்டாக வச்சுருக்காங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 1,28,000. ஒரு ஒன்னே கால் பட்ஜெட்டில் ஒரு தெளிவான இண்டிகா தேடிட்டு இருக்கீங்களா? யோசிக்க வேணாம். இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் கிளம்பி வாங்க, வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. சூப்பராக இருக்கும் இண்டிகா. ஒன்றுக்கு ரெண்டு மெக்கானிக் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி தாராளமாக எடுத்துகிட்டு போங்க. வண்டி எல்லாமே வேறு லெவல் காருங்க, மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே புக் பண்ணுங்கள், வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. உங்கள் சூர்யா கார்ஸில் அவைலபிள். ஸோ நம்ம சூர்யா கார்ஸில் அடுத்து பார்க்க போகிற கார் பார்த்தோம் அப்படின்னா அம்பாசிடர். ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அம்பாசிடருக்கு உண்டான மதிப்பே தனிங்க. இப்போ வரைக்கும் காரில் பார்த்தீங்கன்னா அம்பாசிடருக்குன்னு தனியாக ஒரு மார்க்கெட் இருக்குங்க. ஸோ 2007 மாடல் அம்பாசிடர், ஹெச்எம் இன்ஜினுங்க. நாலு டயருமே நல்ல கண்டிஷன். 4 வருஷத்துக்கு எஃப்சி கரண்ட்டுங்க. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பெயிண்டிங் எல்லாம் பண்ணி நீட்டாக தெளிவான கண்டிஷன் வச்சுருக்காங்க. 2007 மாடல். நிறைய பக்கம் அம்பாசிடர் பார்த்தீங்கன்னா இன்னுமே 90, 2000 மாடல் தான் கிடைக்கும். 2007 மாடல் ரொம்ப ரேருங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் 1,38,000 மட்டுமே. 1,38,000க்கு இந்த வண்டி கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 1,38,000 ரூபாய்க்கு தான். நேரில் வாங்க, இன்னும் கூட நெகோஷியேட் பண்ணி தாராளமாக கொடுக்கலாம். வண்டி சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. அம்பாசிடர் நிறையா பேருக்கு பிடிச்ச வண்டிங்க. வெறும் 1,38,000 ரூபாய்க்கு நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள். என்னோடய ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுறேன். பார்த்துட்டு வண்டியை புக் பண்ணுங்கள். இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூர்யா கார்ஸில் நிறைய கார்ஸ் பார்த்தீங்களா? எல்லாம் எப்படி இருந்ததுங்க? எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு காரும் பர்சனலாக நான் இன்ஸ்பெக்ட் பண்ணி எல்லாமே ஒர்க் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கன்சல்டிங்குள்ளேயே வரும். ஓகேங்களா? ஒரு சின்ன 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 மிஸ்டேக்ஸ் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நெகோஷியேட் பண்ணி தான் கொடுப்பேன் நானுங்க. ஓகேங்களா? எல்லா காரும் மேக்ஸிமம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிலோ 1 லேக்லேயே நிறைய கார்ஸ் போட்டிருக்கேன். ஓகேங்களா? எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச கார் தான்.
ஒரு பெட்ரோல் காராக இருக்கட்டும், டீசல் காராக இருக்கட்டும், பெட்ரோல் பஸ் கேஸாக இருக்கட்டும், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் காராக தான் இருக்குது. ஓகேங்களா? எல்லா கார்ஸும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க. நான் பர்சனலாக உங்களுக்கு வந்து எல்லா காரும் கேட்லாக் சென்ட் பண்ணுறேன். டிசைட் பண்ணிட்டு அப்புறம் கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? திரும்பவும் சொல்கிறேன், நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் 4 ரோட்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் ஒரு 200 மீட்டர் வாங்க, ரைட் சைட்லேயே பாருங்கள், அந்த டர்னிங்லேயே நம்ம சூர்யா கார்ஸ் லொக்கேட் ஆகிருக்கும். வீக்லி 7 டேஸும் ஒர்க்கிங் டே தான். ஓகேங்களா? 24/7 ஹவர்ஸ் எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணலாம். நிறைய பேர் சார் நீங்கள் கால் பண்ணால் எடுக்க மாட்டீங்க அப்படிங்கிறீங்க. ஓகேங்களா? நைட் டைமில் கால் பண்ணுறீங்க, காலைல நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அதே பேர் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழைய வீடியோஸ் பார்த்துட்டு இன்னுமே கால் பண்ணிட்டுருக்கீங்க. இப்போ இந்த வீடியோஸ் இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா இன்றைக்கி டேட் என்னங்க, 8ஆம் தேதி, நவம்பர் 8ஆம் தேதி அப்லோட் பண்ணுறது. நீங்கள் மேலேயே போஸ்ட்டில் இருக்கும் என்றைக்கு அப்லோடு பண்ணாங்க அப்படின்ட்டுங்க. ஸோ அதை பார்த்து கால் பண்ணுங்கள். அப்போ தான் எந்தெந்த கார் இருக்குது இல்லைன்ட்டு தெரியும். ஓகேங்களா? எஸ்எம்எஸ் பண்ணுங்கள், எல்லாமே டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கார் கொடுத்துருக்கேன், எல்லாமே பிலோ 1 லேக்கில் தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. வந்து டெஸ்ட் ட்ரைவ் 5 கிலோமீட்டருக்கு 10 கிலோமீட்டருக்கு ஓட்டி பார்த்து எடுத்துகிட்டு போங்க. டீலர் கமிஷன் ஒன்று கிடையவே கிடையாதுங்க. நம்ம சூர்யா கார்ஸில் எல்லா காருமே வீட்டுக்கே டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணுவேன். ஓகேங்களா? ஒரு கால் மட்டும் பண்ணுங்க போதும். அதே மாதிரி நீங்கள் ஒரு கார் எடுக்கணும், ஒரு கார் விற்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னாவே எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் உங்கள் கார் எங்கே இருந்தாலும் சரி, நம்ம ஸ்டாப் உங்கள் வீடு தேடி வந்து கார் எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வீடியோவில் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் இந்த காமெடி பிரதர்ஸ் அனிமல் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து சூர்யா கார்ஸில் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ யூடியூப்பில் மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுறவங்களும் பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே, மறக்காமல் பாருங்கள். ஒன்றுக்கு ரெண்டு தடவை வீடியோ பார்த்துட்டு உங்கள் பட்ஜெட்டுக்கு எது செட் ஆகும் அதை ரிசீட் பண்ணி எனக்கு கால் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நிறைய லோ பட்ஜெட் கார்ஸோட விரைவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் நண்பன் சூர்யா. பாய்.